ஈரோடு மதிமுக எம்பி கணேசமூர்த்தி உயிரிழந்த சம்பவம் அவரது குடும்பத்தினரையும் கட்சியினரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. தற்கொலைக்கு முயன்ற அவர் கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். வைகோவிற்கு 30 ஆண்டுகளுக்கும் மேலாக போர்வாளாக இருந்த கணேசமூர்த்தி யார், அவர் கடந்து வந்த அரசியல் பாதை என்ன என்பதை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. 77 வயதான கணேசமூர்த்தி ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இவர் இளங்கலை பட்டப்படிப்பு மற்றும் இளங்கலை சட்டப்படிப்பு பயின்றவர். மதிமுகவின் முக்கியமான மூத்த தலைவர்களில் ஒருவரான இவர் அடிப்படையில் ஒரு விவசாயி ஆவார். 2019ஆம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று ஈரோடு மாவட்ட எம்பியாக இருந்தவர். பல ஆண்டுகளாக மதிமுகவில் செயலாற்றி வந்த கணேசமூர்த்தியின் அரசியல் பயணம் துவங்கியது திமுகவில் தான். 1978ஆம் ஆண்டில் திமுக மாணவரணி பொறுப்பு வகித்து வந்தார். 84ஆம் ஆண்டு திமுக ஈரோடு மாவட்ட செயலாளராக இருந்த கணேசமூர்த்தி படிப்படியாக உயர்ந்து 89ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் மொட்டக்குறிச்சி தொகுதி திமுக வேட்பாளராக களமிறங்கி வெற்றி பெற்றார். 1993ஆம் ஆண்டு திமுகவில் இருந்து வைகோ வெளியேற்றப்பட்ட நிலையில் அவருக்கு ஆதரவு தெரிவித்து கணேசமூர்த்தியும் கட்சியிலிருந்து விலகி வைகோவுடன் மதிமுகவில் இணைந்தார். 1998ஆம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் பழனி தொகுதியில் மதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 2006ஆம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் வெள்ளக்கோயில் தொகுதியில் போட்டியிட்ட கணேசமூர்த்தி தோல்வியை தழுவினார். எனினும் 2009ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் ஈரோடு தொகுதியில் போட்டியிட்ட மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்களுக்கு வாய்ப்பு அளித்தார். மதிமுக சார்பில் போட்டியிட்ட 4 வேட்பாளர்களில் கணேசமூர்த்தி மட்டுமே வெற்றி பெற்றார். காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த EVKS இளங்கோவனை 49,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இந்த தேர்தலில் அவர் வெற்றி பெற்ற நிலையில் அவருக்கு 2014ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் மீண்டும் ஈரோடு தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஆனால் இந்த முறை அவர் தோல்வியடைந்தார். இருந்தபோதும் 2019ஆம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலிலும் ஈரோடு தொகுதியில் போட்டியிட மீண்டும் ஒரு வாய்ப்பு அளிக்கப்பட்டது. இந்த தேர்தலில் வெற்றி பெற்று சிட்டிங் எம்பியாக இருந்து வந்த கணேசமூர்த்தி தான் தற்பொழுது விபரீத முடிவை எடுத்து உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். மக்களவைத் தேர்தலில் மதிமுகவுக்கு எப்பொழுது தொகுதிகள் வழங்கப்பட்டாலும் வைகோ கணேசமூர்த்திக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் வழங்கி வந்தார். ஒரு முறை எம்எல்ஏ மற்றும் 3 முறை எம்பியாக இருந்த கணேசமூர்த்தி மதிமுகவிற்கு 30 ஆண்டுகளுக்கு மேலாக வலு சேர்த்து வந்தார். தேர்தலில் வெற்றி பெற்று எம்பியாக இருந்தது மட்டுமன்றி 2016ஆம் ஆண்டில் இருந்து மதிமுக கட்சியின் பொருளாளராகவும் பொறுப்பு வகித்து கட்சி பணியிலும் சிறப்பாக செயல்பட்டு வந்தார். மதிமுகவில் இருந்து பலரும் திமுக உள்ளிட்ட பிற கட்சிகளுக்கு மாறி வந்த நிலையிலும் 1993ஆம் ஆண்டு முதல் மதிமுகவில் வைகோவின் தீவிர ஆதரவாளராக இருந்தவர் கணேசமூர்த்தி. தற்போதைய தேர்தலிலும் 2 தொகுதிகள் ஒதுக்கப்படும் பட்சத்தில் ஒரு தொகுதி கணேசமூர்த்திக்கும் மற்றொரு தொகுதி துரை வைகோவிற்கும் என்றே திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் ஒரு தொகுதி மட்டுமே வழங்கப்பட்ட நிலையில் திருச்சி தொகுதியில் துரை வைகோ போட்டியிடுவார் என முடிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் தான் தனக்கு தொகுதி வழங்கப்படாத விரக்தியில் கணேசமூர்த்தி தற்கொலைக்கு முயன்றதாக கூறப்படுகிறது. கணேசமூர்த்தியின் மறைவு மதிமுக கட்சியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.